ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது வந்து சாட்டர்டே வந்து ஆஃப்டர்நூன் போல் எடுத்த vlog. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் குளிச்சிட்டேங்க. ஹேர் வாஷ் தான் பண்ணேன். ஹேர் வாஷ் பண்ணும்போது எப்பவுமே நல்லெண்ணெய் வச்சு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சில பேர் சோம்பேறித்தனம் பட்டுட்டே தேங்காய் எண்ணெயில் வச்சு பண்ணி அந்த உடல் வந்து குளிர்ச்சி ஆகாமல் மறுபடியும் முடி கொட்டும், இல்லைன்னா மு முகம்லாம் புள்ளி புள்ளியாக வரும் பாருங்கள், அதுமாரிலாம் இருக்கும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நல்லெண்ணெய் வச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட்டு தரும். நான் வந்து ஹே சீக்கா போடுறதுனால அதுமாரி உதிரி விட்டுக்கிறேன். நீங்கள் ஷாம்புலாம் போடுறதுனால இப்படிலாம் உதிராதீங்க, ஹேர் டேமேஜ் ஆகும். நான் சீக்கா போட்டதுனால அதுமாரி லைட்டாக உதிரி விட்டுட்டு நல்லா தோட்டிட்டு வந்தாச்சு. வந்துட்டு லைட்டாக சிக்கு உடச்சிப்பேன். தண்ணி ரொம்ப கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்குள்ளே உடச்சாதாங்க, இல்லைன்னா அப்படியே முடி வந்து சிக்கு சிக்காக போட்டுக்கும் எனக்கு. அதனால தான் லைட்டாக மேலே மட்டும் உச்சி பின்னல் போட்டு லைட்டாக சிக்கு உடச்சி விட்டுட்டேன். இந்த வாரம் வந்து செகண்ட் ஷிஃப்ட்டுங்க. ஸோ வந்து அவர் வந்து கிளம்பிட்டார். நான் வந்து tanu தூங்கிட்டு இருந்தான். ஸோ வந்து அந்த டைமில் தான் நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். குழந்தைங்களாம் வச்சுட்டா பொறுமையாலாம் ஹேர் வாஷ் பண்ண முடியாது. குளிச்சுட்டு வந்தோடனே சாரியும் எழுப்பி குளிச்சு ரெடி பண்ணி விட்டுட்டேன். அவரும் நல்லா விளையாடிட்டு இருந்தார். சரின்ட்டு கிச்சனுக்கு போயிட்டு கொஞ்சம் வேலை செஞ்சிடலாம், பால்லாம் வைக்கிறதெல்லாம் பால் வச்சிடலான்ட்டு பால் தாங்க வச்சிட்டு இருந்தேன். பால் ஆனதும் தனுக்கு எப்பவுமே நான் வந்து பால் கொடுத்துட்டு தான் வந்து நான் வந்து காஃபி குடிப்பேன். இப்போல்லாம் கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால முடி ரொம்பவே டேமேஜ் ஆகிடுச்சுங்க. ஹேர் ஃபால் ரொம்பவே ஆயிடுச்சு. அப்படியே கொத்து கொத்தாக முடி கொட்டுது எனக்கு. இதெல்லாம் காலேஜ் படிக்கும் போது அதுமாரி கொட்டுச்சு. எங்கள் அம்மா அப்போ வந்து என்னுடைய ஹேரை பராமரிக்கிறதே எங்கள் அம்மா தாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் என்னை என்னையே என்னால் பராமரிச்சுங்களே, எங்கே ஹேரை பராமரிக்கிறதுன்ற மாதிரி இருக்குது. குழந்தை வந்துட்டாலே அந்த குழந்தைய என்ன கவனிக்கணுன்ற மாரி இருந்தாலும் நான் சுத்தமாக விட்டுட்டேங்க. இது கொட்டுறதுனால இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்ணேன், கொஞ்சம் எண்ணெய் தடவி நல்லெண்ணெய்லாம் வச்சு குளிக்க ட்ரை பண்ணேன். சரி, அப்போ தான் வந்து முடி கொஞ்சமாவது கொட்டுறது நிற்கும்ன்ட்டு பால் நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ வந்து தனுக்கு நல்லா ஆற்றி எடுத்துகிட்டு வந்து நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவேன் தனுக்கு. நாங்களாம் வந்து ஒயிட் சுகர் தாங்க, அது பழகிடுச்சு. சரி, நம்மளை விட போட்டோம் நம்மளோட போட்டோம் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுப்போன்ட்டு நாட்டு சர்க்கரை கொடுக்குறேன். நீங்களும் குழந்தைங்களுக்கு வந்து பால் குடிக்கிறது பால் நல்லதுன்னு நினச்சிட்டு ஒயிட் சுகர் போட்டு கொடுக்காதீங்க. எல்லா சத்தும் ஒயிட் சுகர் உறிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் நல்லா சாப்பிட்டாலும் அது வந்து போயிடுமா. சரி, ஈவினிங் வந்து அவங்க அப்பா வர லேட் ஆச்சா, சரி நம்மளே சாப்பிட்ருவோன்ட்டு இட்லி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் வந்து உளுந்து எடுத்து வச்சிருந்த மாவு அது வந்து பார்த்தா கொஞ்சம் பஃபினஸ் ஓவராக ஃப்ளஃபியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் கொஞ்சம் மைதா மாவு போட்டு வடை சுடலான்னு போட்டிருக்கேன். அதேமாரி தான் கொஞ்சம் வந்து மிளகு போடல நான், tanu சாப்பிட மாட்டான்ட்டு வெங்காயமும் பச்சை மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மைதா மாவு போட்டிருக்கதால அதுக்குள்ளே வந்து விளக்கேற்றிடுவோன்ட்டு விளக்கேற்றிட்டேங்க. ஃப்ரைடேன்றதுனால ஈவினிங் போல் விளக்கேற்றிட்டு கொஞ்சமாக வந்து சாமி பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டேன். எண்ணெய் வச்சுட்டு வடை சுட்டுருக்கேன். இந்த டைமில் வந்து tanu வந்து விளையாடிட்டு இருக்கான். ஸோ வந்து அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணலங்க என்ன, அவன் பாட்டு விளையாடிட்டு இருந்தான். வடை போட்டு எடுத்துட்டேன், எடுத்து சாப்பிட்டாச்சு. இது வந்து சாட்டர்டே ஈவினிங் போலங்க.
ஒரு birthday function. ஸோ வந்து செகண்ட் birthday தான் பாப்பாவுக்கு. ஸோ வந்து நானும் தனுவும் மட்டும் போயிருந்தோம். ஹவுஸ் ரெண்டு போயிருந்தோம். நானும் tanu மட்டும்தான் போயிருந்தோம் எங்கள் வீட்டு சார்பாக. அவங்க அப்பா வந்து அப்போ தான் வந்தார் கம்பெனிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான். ஸோ வந்து நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டோம். சார் ஃபஸ்ட்டு போனப்போ கொஞ்சம் அழுதுட்டு இருந்தார், அப்புறம் அமைதியாயிட்டார். இது வந்து ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க, எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுத்தாங்கங்க. இந்த ஒரு மாதிரி வரைஞ்சது தான், கலரிங் பண்ணுறது தான். அது வந்து தனுவோட அப்பா தான் வச்சு கலர் பண்ணியிருந்தார். கடைசியில் அவன் மொத்தமாக கிறுக்கின்னு தான் இருந்தான். அவங்க அப்பா தான் ஏதோ ஒரு இது வச்சு பெயிண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இது வந்து சண்டே மார்னிங். மார்னிங் வந்து என்ன டிஃபன் செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க அப்பா கடல சட்னி பிடிக்காது, அப்புறம் கார சட்னி பிடிக்காது. த சாப்பிட்டா அந்த தக்காளி சட்னி இல்லை கடலக்காய் சட்னி, இந்த சட்னி தவிர எந்த சட்னியும் சாப்பிட மாட்டாங்க. உப்புமாலாம் சாப்பிட மாட்டாங்கன்னு எனக்கு வெறுப்பாயிடுச்சு. சரி இட்லி ஊற்றிலான்னு ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு யோசிச்சுட்டு சரி தக்காளி தொக்கு தான் வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. இது ஒரு மாதிரி குருமா ஸ்டைலுங்க. இது வந்து வெங்காயம் கொசமல்லின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே சரி நல்லா தான் இருக்குது, குருமா ஸ்டைலில் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நான் பண்ணேன். வெங்காயம் தக்காளி வதக்கிக்கணும் நீட் நீட்டாக தான். அப்படியே வந்து எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் வதக்கிட்டு குருமா ஸ்டைல் அரைக்கிறதுக்கு தேவையானதை அரைச்சிக்க வேண்டியது தான். தேங்காவும் அந்த பொட்டுக்கடலை சோம்பு காஞ்ச மிளகா போட்டு அரைக்கிறாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் போட்டேன். ஏன்னா அவங்க வெறும் காஞ்ச மிளகா நிறைய போட்டாங்களா, காரமாக இருக்கும் கலர் வராதுன்னு என்ன பண்ணேன் கொஞ்சம் போட்டேன். ஆனால் வந்து நம்ம காஞ்ச மிளகா ஸ்கிப் பண்ணிட்டு த நம்ம வந்து தனி மிளகாத்தூள் போட்டும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வடக்கறி மாதிரியும் இருந்துச்சு, குருமா மாதிரி சொல்ல வடக்கறி மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அதை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து தூத்துக்குடியெலாம் வந்து அந்த சைட்லாம் செய்வாங்களாம். கல்யாண வீட்டிலலாம் வந்து நம்ம எப்படி இட்லிக்கு வந்து சாம்பார் சாப்பிட்றோம், அவங்க வந்து சாம்பார்லாம் நிறைய சாப்பிட மாட்டாங்களாம். ஏன்னா போர் அடிக்குதுன்ட்டு இந்த வெங்காய kosamalli தான் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய போடணுங்க. இவ்வளோ வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். ரொம்பவும் வதக்க விடக்கூடாது, அதுதான் மெயின் கான்செப்டே. இது ரொம்ப வதங்கிடுச்சுனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நான் அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது என்ன திருத்திக்கலாம்னு யோசிச்சேன்னா, காஞ்ச மிளகா சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டு இந்த தேங்காய் கசகசாவும் போட்டாங்க. எங்கள் வீட்டில் கசகசா நான் வாங்கி வைக்கல இந்த மந்த்து நான் கிராசரி, ஸோ வந்து அதனால் விட்டுட்டேங்க. கசகசா போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த கரண்ட் எங்கன்னா போய்ட்டு போகுதுன்னு வதக்கின்னு இருக்கும் போதே ஒரு பக்கம் அரைச்சிட்டேன். ஏன்னா கரண்ட்டு கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா சொல்ல முடியாது. அப்புறம் தக்காளி போட்டு அதுலேயே இந்த பேஸ்ட் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தனி மிளகாத்தூள் போட்டு இறக்கிடுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எல்லோரும் வந்து குருமானா லேட் ஆகுன்றாங்க பாருங்கள். இந்தமாரி வெங்காய kosamalli செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இட்லியும் ஒரு பக்கம் வெந்துச்சு. இட்லி வந்து சூப்பர் சாஃப்டாக இருக்குது. நான் வந்து இட்லி அரிசியும் கொஞ்சம் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாங்க பண்ணுவேன். எப்போவுமே நான் அப்படி தான் பண்ணுறது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டேன். அதுக்குள்ளே நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இட்லி கூட எடுக்கலைங்க. அதுக்குள்ளே tanu வந்து என்னை இதை எடுத்து கூட அதை பண்ணு இதை பண்ணுன்னுட்டு இருந்தான். அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இது இப்படிடா அது அப்படிடான்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அவனை பார்த்துட்டே வந்து இட்லியும் எடுத்தாச்சு. அவங்க அப்பாவுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டாரா, ஸோ வந்து நான் இட்லி வந்து எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து டிஃப டிஃப்ரெண்ட்டாக என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள் டிஃபனுக்கு. நான் வந்து இப்போ தாங்க அந்த யூடியூப் சேனல்லாம் பார்த்து டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், எப்போவுமே சாம்பார் இதெல்லாம் போர் அடிக்குதுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. நம்மளுடைய வெங்காய kosamalli ரெடி ஆகிடுச்சி. இந்த டெக் இந்த recipe நான் கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் செஞ்சுடுவேன். எங்கள் அம்மா கிட்ட போனால் அங்கேயும் செஞ்சு காட்டிடுவேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். லாஸ்ட்டாக வந்து தனுவோட ஏபிசிடி கிளிப்பிங் ஆட் பண்ணுற பாருங்க. பிடிச்சிருந்தா அதையும் வந்து லைக் பண்ணுங்கள்.
E E C
B C D E F F சொல்லு, இங்க பாரு.
E E
F G
F E
H
I
I I
E
I J
E E
K. சரி சொல்லு, இங்க இங்க சொல்லு. K L
L
M
K
N N சொல்லு.
F.